வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் இராசரத்தினம் மதுசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
2 வாரங்களுக்கு தொழிற்சங்க நடவடிக்கையில் குதிக்கும் ஆசிரியர்கள், அதிபர்கள், முடங்குமா பாடசாலைகள். ரணிலின் ஊழல் மோசடிகள் தொடர்பான இரு ஆவண கோப்புகள் எம்மிடம் மிரட்டும் அனுர. ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு அச்சுறுத்தல்கள், போலீஸ் மா அதிபர் விசேட நடவடிக்கை. நீரில் மூழ்கி பரிதாபமாக உயிரிழந்த தாயும் 2 பிள்ளைகளும் இலங்கையில் பெரும் சோகம். சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் குழு இலங்கைக்கு விஜயம். போதைப்பொருள் பாவனையால் ஆண்டுதோறும் பறிபோக 40,000 உயிர். மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த கணவன் மனைவி மீது துப்பாக்கிச்சூடு, மித்தனியவில் பரபரப்பு. பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு, அவதானமாக இருக்குமாறு சிவப்பு எச்சரிக்கை. வயோதிப பெண்ணை பலா பழத்தால் அடித்துக் கொலை செய்த இளைஞன். சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு 10 வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
இன்று முதல் 2 வாரங்களுக்கு ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் தொழிற்சங்க நடவடிக்கையை ஆரம்பிக்க உள்ளதாக ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
அதன்படி இன்று முதல் மாகாண கல்வி மற்றும் பிராந்திய கல்வி அலுவலகங்களால் பரிந்துரைக்கப்படுகின்ற செயல் அமர்வுகள், பயிற்சி நிகழ்ச்சிகளில் பங்கேற்க மாட்டோம் என்று அவர்கள் தெரிவித்துள்ளனர். எதிர்வரும் 15 நாட்களில் வகுப்பறைகளில் கற்பித்தல் நடவடிக்கைகளில் மாத்திரம் ஈடுபட உள்ளதாகவும் சகல வெளி நடவடிக்கைகளிலிருந்தும் விலகிக் கொள்வதாகவும் இலங்கை தேசிய அதிபர்கள் சங்கத்தின் பொதுச் செயலாளர் பராக்கிரம விக்ரமசிங்க தெரிவித்தார். இதேவேளை அரசியல் இயக்கங்களை வலுப்படுத்தும் நோக்கில் திட்டமிடப்பட்டுள்ள தொழிற்சங்க நடவடிக்கைக்கு தாம் ஆதரவளிக்கவில்லை என்று ஆசிரியர் அதிபர் ஒன்றியத்தின் அழைப்பாளர் உலப்பனே சுமங்கல தேரர் குறிப்பிட்டுள்ளார்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க செய்ததாக கூறப்படும் ஊழல் மோசடிகள் தொடர்பான தகவல்கள் அடங்கிய 2 கோப்புகள் தம்மிடம் உள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
ஜப்பானில் இளைஞர்கள் மத்தியில் உரையாற்றிய போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் படுகொலை மற்றும் முன்னர் மேற்கொள்ளப்பட்ட ஏனைய குற்றச்செயல்களுக்கு நீதி வழங்கப்படும் என்று அனுரகுமார உறுதியளித்துள்ளார். ஊழலுக்கு எதிராக போராடுவதை தவிர பல்வேறு சிறிய வழக்குகள் தொடர்பாக விசாரணைகள் நடத்தப்படுவதை தமது அரசாங்கம் உறுதி செய்யும். தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொடர்பான 2 ஆவண கோப்புகள் என்னிடம் உள்ளன. எனினும் தான் ஆட்சிக்கு வந்தால் யாரையும் பழிவாங்கப் போவதில்லை. எவ்வாறாயினும் சட்டம் கடுமையாக நடைமுறைப்படுத்தும், ஊழல் செய்பவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று குறிப்பிட்டுள்ளார்.
ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு காணப்படும் அச்சுறுத்தல்கள் தொடர்பில் அறிக்கை ஒன்றை பெற்றுக்கொள்ள போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் தீர்மானித்துள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டிய முறை தொடர்பில் தீர்மானம் ஒன்றை எடுக்கும் நோக்கில் இந்த அறிக்கை கோரப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மீது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டின் பின்னர் இந்த நாட்டு ஜனாதிபதி வேட்பாளர்களின் பாதுகாப்பு தொடர்பில் போலீஸ் மா அதிபர் அதிக அவதானம் செலுத்தி வருவதாக தெரியவந்துள்ளது. எதிர்க்கட்சித் தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவருமான சஜித் பிரேமதாசாவிற்கு உயிர் அச்சுறுத்தல் உள்ளதாக வெளிநாட்டு புலனாய்வு பிரிவினர் தகவல் வெளியிட்டுள்ளதாக தெரிவித்து எதிர்க்கட்சியின் பிரதான அமைப்பாளர் சட்டத்தரணி லக்ஷ்மண் கிரியல்ல மற்றும் எதிர்க்கட்சித் தலைவரின் செயலாளர் சட்டத்தரணி திஷத்த விஜயகுணவர்த்தன ஆகியோர் சமீபத்தில் சபாநாயகரிடம் கோரிக்கை விடுத்திருந்தனர். அதன்படி சபாநாயகர் பொலிஸ்மா அதிபரை அழைத்து அந்த விடயம் தொடர்பில் கலந்துரையாடியுள்ள நிலையில் இவ்வாறான அச்சுறுத்தல்கள் தொடர்பில் அறிக்கையொன்றை பெற நடவடிக்கை மேற்கொள்வதாக பொலிஸ்மா அதிபர் இதன்போது தெரிவித்தார்.
குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு வழங்கப்படும் அஸ்வெசும நிவாரண திட்டத்தின் இரண்டாம் கட்ட நிவாரணத்திற்கு சுமார் 4,50,000 புதிய விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பித்துள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது.
இந்த விண்ணப்பங்களை ஆராய்ந்த பின்னர் அதற்கான குழுவினால் விண்ணப்பதாரர்கள் தெரிவு செய்யப்படுவார்கள். அதன்பின் தெரிவு செய்யப்பட்ட பயனாளிகளுக்கு ஏற்கனவே உள்ள ஆட்சேபனைகளை கருத்தில் கொண்டு அதற்கான நீக்கம் இருந்தால் அவையும் செய்யப்பட்டு நிவாரணம் பெறும் பயனாளிகள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். கணக்கெடுப்பு பணிகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் வடக்கு மாகாணத்தில் அது வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்ட போதிலும் ஏனைய மாகாணங்களில் அதிகாரிகள் தரப்பில் சில தயக்கம் காணப்படுவதாகவும் நலன்புரி நன்மைகள் சபையின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். தற்போது முதற்கட்ட நிவாரணத்தின் கீழ் சுமார் 18 லட்சம் பயனாளிகளுக்கு கொடுப்பனவுகள் வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நன்மைகள் 4 வகைகளின் கீழ் வழங்கப்படுவதுடன் இடைநிலை மற்றும் பாதிக்கப்படக்கூடிய பிரிவினருக்கு மாத்திரம் கொடுப்பனவாக 5,000 ரூபாய் வழங்கப்படுகின்றது. குறைந்த வருமானம் கொண்ட பிரிவினருக்கு மாதாந்திர உதவித்தொகையாக 8,500 ரூபாவும், அதிக வறுமை உடையவர் என்ற பிரிவினருக்கு மாதாந்திர உதவித்தொகையாக 15,000 ரூபாவும் வழங்கப்படும். எவ்வாறாயினும் இடைநிலை மற்றும் பாதிக்கப்படக்கூடிய 2 பிரிவுகளுக்கு வழங்கப்பட்ட நிவாரண பலன்கள் இந்த ஆண்டு டிசம்பர் 31ஆம் தேதியுடன் முடிவடைய உள்ளதுடன் அந்த 2 வகைகளின் கீழ் சுமார் 8 லட்சம் பயனாளிகள் ஏற்கனவே பலன்களை பெற்று வருகின்றனர். அஸ்வெசும இரண்டாம் கட்ட பணிகள் முடிவடைந்தவுடன் முதல் கட்டமாக அஸ்வெசும பெறுகின்ற பயனாளிகளின் தரவுகள் உடனடியாக புதுப்பிக்கப்படும் என்று நலன்புரி நன்மைகள் சபையின் பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார்.
திசமகாராம காவந்திசபுர பிரதேசத்தில் நீர் நிரம்பிய கல்குவாரியில் மூழ்கி உயிரிழந்த பெண் மற்றும் 2 சிறுவர்களின் சடலங்கள் போலீசாரினால் மீட்கப்பட்டுள்ளது.
32 வயதுடைய பெண்ணொருவரும் அவரது 9 மற்றும் 14 வயதுடைய 2 பெண் பிள்ளைகளுமே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். நேற்றிரவு குறித்த பெண்ணின் சடலம் மீட்கப்பட்டது. அத்துடன் இரு பிள்ளைகளின் சடலங்களையும் தேடும் பணிகள் தொடர்ந்த நிலையில் இன்று மீட்கப்பட்டுள்ளது. நேற்று மதியம் தாயும் 2 பிள்ளைகளும் இந்த கல்குவாரியில் குளிப்பதற்கு சென்றுள்ளனர். நீரில் மூழ்கி இந்த மரணங்கள் ஏற்பட்டிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர்.
இலங்கையின் பொருளாதார முன்னேற்றம் மற்றும் எதிர்காலத்தில் மேற்கொள்ளப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பாக கலந்துரையாடுவதற்காக சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் குழு ஒன்று அடுத்த வாரம் நாட்டிற்கு வருகை தரவுள்ளதாக ராஜாங்க அமைச்சர் ஷெஹான் சேமசிங்க தெரிவித்துள்ளார்.
பொருளாதாரத்திற்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் தேர்தல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். மூன்றாவது தவணை விடுவிப்பு தொடர்பான இரண்டாவது மீளாய்வு நிறைவடைந்த பின்னரே நாம் மூன்றாவது மீளாய்வுக்கு தயாராக வேண்டும். எனவே மூன்றாவது மீளாய்வு தொடர்பான தூதுக்குழு கலந்துரையாடல் நிமித்தமான விஷயமல்ல, மாறாக நாட்டின் பொருளாதாரத்தின் அண்மைய போக்குகளை ஆய்வு செய்வதே சர்வதேச நாணய நிதிய பிரதிநிதிகளின் நோக்கமாகும்.
இந்த வருடத்தின் முதல் காலாண்டில் 5.1% பொருளாதார வளர்ச்சி காணப்பட்டது. வருடத்தின் நிறைவில் 3% முதல் 3.5% வரை பொருளாதார வளர்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் 2024ஆம் ஆண்டு முதல் 6 மாத கால பகுதியில் திரைசேரி உண்டியல்கள் மற்றும் பிணை முறைகள் ஊடாக பெற்றுக்கொண்ட கடன் பெறுமதியை காட்டிலும் 129 பில்லியன் ரூபாய் கடன் மீள செலுத்தப்பட்டுள்ளது என்று நிதி ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்க குறிப்பிட்டுள்ளார்.
பொருளாதார நெருக்கடியான சூழ்நிலையில் மக்களை வலுவூட்ட அரசாங்கம் புதிய திட்டங்களை அறிமுகப்படுத்தி வருவதாக முன்னாள் அமைச்சர் அகிலவிராஜ் காரியவசம் தெரிவித்துள்ளார்.
குருநாகல் சத்தியாவதி விளையாட்டரங்கில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பல புதிய திட்டங்களுடன் அஸ்வெசும உரிமை போன்ற வேலை திட்டங்களின் கீழ் மக்களுக்கு நிவாரணம் வழங்கப்படுகின்றது. பொருளாதார நெருக்கடியான சூழ்நிலையில் மக்களை வலுவூட்ட அரசாங்கம் இந்த திட்டங்களை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த நிவாரணங்களை கொண்டு வாழ்க்கையை வளப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் இலங்கைக்காக வெளிநாடுகளில் பாடுபடுவோரின் குடும்பங்களை பலப்படுத்தும் நோக்கத்திலும் அரசாங்கம் இவ்வாறான திட்டங்களை செயற்படுத்துகின்றது என்று சுட்டிக்காட்டியுள்ளார்.
22வது அரசியலமைப்பு திருத்த பிரேரணையால் தேர்தல் பாதிக்கப்படும் என்பது பல்வேறு குழுக்கள் மற்றும் படிப்பறிவில்லாதவர்களால் வெளியிடப்படும் கருத்து என அவைத் தலைவரும் அமைச்சருமான சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் மேலும் கூறுகையில், எதிர்வரும் நாடாளுமன்ற அமர்வின் நிகழ்ச்சி நிரலில் 22வது அரசியலமைப்பு திருத்த பிரேரணை உள்ளடக்கப்படவில்லை. 22வது அரசியலமைப்பு திருத்த பிரேரணை ஜனாதிபதி தேர்தலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. 22வது அரசியலமைப்பு திருத்த பிரேரணையால் தேர்தல் பாதிக்கப்படும் என்பது பல்வேறு குழுக்கள் மற்றும் படிப்பறிவில்லாதவர்களால் வெளியிடப்படுகின்ற கருத்து. 22வது அரசியலமைப்பு திருத்தம் தற்போதைக்கு வராது என்று நினைக்கின்றேன். இந்த திருத்தம் நாடாளுமன்றத்துக்கு சமர்ப்பிக்கப்பட்டாலும் அதனால் தேர்தல் பாதிக்கப்படாது என்றார்.
நாட்டில் போதைப் பொருள் காரணமாக ஆண்டுதோறும் சுமார் 40,000 பேர் உயிரிழப்பதாக ஆபத்தான மருந்துகளின் தேசிய கட்டுப்பாட்டு சபை தெரிவித்துள்ளது.
அவர்களில் புகையிலை பாவனையால் சுமார் 20,000 பேரும், மது பாவனையால் 18,000 பேரும், மற்ற போதைப்பொருள் பாவனையால் சுமார் 2,000 பேரும் உயிரிழந்துள்ளதாக தேசிய ஆபத்தான போதைப்பொருள் கட்டுப்பாட்டு சபையின் தலைவர் தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் பாவனையிலிருந்து குழந்தைகளை பாதுகாப்பது பெற்றோரின் பொறுப்பு என அதன் தலைவர் தெரிவித்தார்.
அம்பாந்தோட்டை மித்தனிய போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கல்பொத்தையாய ஜூலம்பிட்டிய வீதியில் 6வது மைல்கல் அருகில் மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த கணவன் மனைவி மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மித்தனிய போலீசார் தெரிவித்தனர்.
இந்த சம்பவம் நேற்று ஞாயிற்றுக்கிழமை இரவு இடம்பெற்றுள்ளது. இந்த துப்பாக்கி பிரயோகத்தில் மோட்டார் சைக்கிளை செலுத்தி சென்ற கணவர் படுகாயமடைந்துள்ள நிலையில் மோட்டார் சைக்கிள் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் பின்புறத்தில் அமர்ந்திருந்த மனைவியும் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்தவர்கள் மித்தனிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக எம்பிலிப்பிட்டிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். ஜூலம்பிட்டிய பகுதியில் வசிக்கும் 42 வயதுடைய கணவரும் 40 வயதுடைய மனைவியுமே இவ்வாறு காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் தங்களது கடையை பூட்டிவிட்டு வீடு நோக்கி சென்று கொண்டிருக்கும் போது இந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. துப்பாக்கிதாரிகள் பயன்படுத்தியதாக கூறப்படும் துப்பாக்கியை சம்பவ இடத்திலேயே வைத்துவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மித்தனிய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு தொடர்பில் வளிமண்டலியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது.
அரபிக்கடல் மற்றும் வங்காள விரிகுடா கடற்பரப்பில் செயல்படும் நெடுநாள் மீன்பிடி படகின் மீனவர்கள் மற்றும் கடல்சார் சமூகத்திற்காக இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. தென்மேற்கு பருவக்காற்று வானிலை காரணமாக அந்த கடல் பகுதிகளில் 70 தொடக்கம் 80 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடுவதுடன் கடல் பகுதிகள் மிகவும் கொந்தளிப்பாகவும் காணப்படும். இந்த கடற்பரப்புகளில் மீன்பிடி தொழிலில் ஈடுபடுவோர் உடனடியாக கரையில் பாதுகாப்பான பகுதிக்கு வருமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மேலும் வளிமண்டலியல் திணைக்களத்தால் வெளியிடப்படும் எதிர்வரும் அறிவிப்புகள் தொடர்பில் மீனவ மற்றும் கடல்சார் சமூகத்தினர் அவதானமாக இருக்குமாறும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிரதானமாக மழையற்ற வானிலை நிலவும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய மலையகத்தின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, மொனராகலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது 50 தொடக்கம் 55 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் அவ்வப்போது 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். எனவே இது தொடர்பில் மக்கள் மிகவும் அவதானமாக இருக்குமாறு வளிமண்டலியல் திணைக்களம் இன்று விடுத்துள்ள அறிவிப்பில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த வருடம் ஜனவரி 1ஆம் திகதி முதல் ஜூலை மாதம் 18ஆம் திகதி வரை நாட்டிற்கு 10,19,642 சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளனர்.
அதன்படி ஜூலை மாதம் முதல் வாரத்தில் 43,083 பேரும், இரண்டாம் வாரத்தில் 42,343 பேரும், மூன்றாவது வாரத்தின் முதல் 4 நாட்களில் 23,967 பேரும் வருகை தந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை வெளியிட்டுள்ள தரவுகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை ஜூலை மாதம் மூன்றாவது வாரத்தின் முதல் 4 நாட்களில் 23,967 பேர் வருகை தந்துள்ளனர். ஜூலை 18ஆம் திகதி வரையான காலப்பகுதியில் 27,574 இந்திய சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளனர். இது நாட்டிற்கு வருகை தந்த மொத்த சுற்றுலா பயணிகளின் வருகையில் 25.2%. பிரித்தானியா, சீனா, ஜெர்மனி மற்றும் நெதர்லாந்து ஆகிய நாடுகளிலிருந்தும் குறிப்பிடத்தக்க எண்ணிக்கையிலான சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது.
குருநாகல் மெல்சிறிபுர பகுதியில் வயோதிப பெண்ணின் தலையில் பலாப்பழத்தினால் தாக்கி கொலை செய்த 29 வயது இளைஞன் கைது செய்யப்பட்டுள்ளார்.
மெல்சிறிபுர வடவென்ன கிராமத்தில் வசித்து வந்த 79 வயதுடைய 4 பிள்ளைகளின் தாயே இவ்வாறு கொல்லப்பட்டுள்ளதாக மெல்சிறிபுர போலீசார் தெரிவித்தனர். இரு குடும்பங்களுக்கு இடையில் ஏற்பட்ட தகராறு காரணமாகவே இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கொலை சம்பவம் தொடர்பில் நீதவான் விசாரணையும் பிரேத பரிசோதனையும் மேற்கொண்ட பின்னர் மரணத்துடன் தொடர்புடைய சந்தேக நபரான இளைஞன் கைது செய்யப்பட்டுள்ளார். அத்துடன் கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட பலாப்பழமும் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மேலதிக விசாரணைகளை மெல்சிறிபுர போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
மட்டக்களப்பு காத்தான்குடி பூனச்சி முனையில் குண்டு தாக்குதலுக்கு இலக்கான வீடு ஒன்றிற்கு அருகில் உள்ள வீடு ஒன்றின் முன்னால் உள்ள வடிகான் பகுதியில் கைவிடப்பட்ட நிலையில் கைக்குண்டு ஒன்று மீட்கப்பட்டுள்ளது.
குறித்த கைக்குண்டானது நேற்றிரவு மீட்கப்பட்டுள்ளதாக காத்தான்குடி போலீசார் தெரிவித்தனர். பூனச்சி முனையில் பச்சை வீட்டு திட்டம் என அழைக்கப்படும் முஹைதீன் ஜும்மா பள்ளி வீதியில் வீடு ஒன்றின் முன்னால் உள்ள வடிகானுக்கு அருகில் கைவிடப்பட்ட கைக்குண்டு ஒன்று கிடப்பதை சம்பவ தினமான நேற்றிரவு அவதானித்த பொதுமக்கள் போலீசாருக்கு அறிவித்துள்ளனர். இதனையடுத்து போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று கைவிடப்பட்டிருந்த கைக்குண்டை மீட்பதற்கு நீதிமன்ற அனுமதியை பெறுவதற்கான நடவடிக்கையினை முன்னெடுத்து வருவதுடன் விசேட அதிரடிப்படையின் குண்டு செயலிழப்பு பிரிவினர் அழைக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை காத்தான்குடி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. அடுத்த பிரதான செய்திகளை தொடர்ந்தும் எதிர்பாருங்கள். நன்றி, வணக்கம்.
கவனிக்கப்படாத வட்டார பிரச்சனைகள், தீர்க்கப்படாத ஊர் பிரச்சனைகள், வெளிக்கொண்டு வரப்படாத திறமைகள், இவை எல்லாவற்றையும் ஒரே தளத்தின் கீழ் வெளிக்கொண்டு வர உங்கள் ஊருக்கே வருகிறது சமூக வலம். உங்கள் பிரதேசத்தில் உங்களுடன் இணைந்து பயணிக்க உள்ள சமூக வலத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு ஒருமித்த சமூகமாய் கரமுயர்த்திடவாரீர். சமூகத்தில் நாம், சமூகத்திற்காய் நாம். ஒன்றே செய், நன்றே செய், அதையும் இன்றே செய்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.